வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. குழலி வந்து கத்திட்டே இருக்காங்க. அம்மா இங்கே பாரு, இனிமே அந்த தங்க மயில் இந்த வீட்டு பக்கம் கூட வரவே கூடாது, அவ சரியான ஃப்ராடுமா அவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இன்னும் யாருமே சாப்பிடவே இல்லையா, செந்தில் நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் சாப்பாடுலாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க நீ, ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லை, இன்னும் சாப்பிடாம இருக்க போறியா? நீ சாப்பிடலன்னா வீட்டில் இருக்க யாருமே சாப்பிட மாட்டாங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இங்கே பாருடா, நீ போடா, கதிர் நீயும் போ, ரெண்டு பேரும் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு குழலி சொல்றாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து போறாங்க. பாண்டியன் ரொம்ப வருத்தமா இருக்காரு. அப்பா அந்த குடும்பம் எப்பவுமே வரக்கூடாதுப்பா அப்படின்னு குழலி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியன் சொல்றாரு, இங்க சரவணா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருடா, உன்னோட வாழ்க்கையை நான் அழிச்சிட்டேன், எனக்கு தெரியாதுடா இந்த பொண்ணு இப்படி இருக்கும்னு எனக்கு சத்தியமா தெரியாது, நான் தெரியாம தான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். ஆனா இது வரைக்கும் நான் பண்ணது எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், ஆனா இப்போ ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லடா, நான் வந்துட்டு நீ டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லும் போது நான் கொஞ்சம் அந்த அளவுக்கு போகணுமான்னு யோசிச்சேன், அதனால தான் எதுவுமே பண்ண வேணான்னு நான் சொன்னேன். ஆனா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதனால இனிமே நான் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அப்பா தங்கமயிலோட என்னை வாழ மட்டும் சொல்லிடாதீங்க, வேற எந்த முடிவு சொன்னாலும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. ஆமாங்க, அவ இனிமே இந்த வீட்டு பக்கம் கூட வரக்கூடாது, நீங்களே ஒரு முடிவு எடுத்தாலும் நான் அந்த தங்கமயில என் பையனோட சேர்ந்து வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. ஆமாப்பா, அவ இந்த பக்கமே வரக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. மீனா ராஜி எல்லாருமே அப்படியே அமைதியாக கேட்டுட்டு இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இல்லைப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் இந்த பொண்ணை உனக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், இனிமே அந்த தங்கமயிலுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ என்ன பண்ணுற, தங்கமயிலோட ட்ரெஸ்ஸு என்னென்ன வீட்டில் இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்துக்கோ, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடு, எதுவுமே இங்கே வேண்டாம், அவங்களோட ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. எல்லாருமே அப்போதான் அப்பா ஒரு வழியாக அப்பா நல்ல முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு குழலி கோமதி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. மீனா மட்டும் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க, ராஜ்யம் அப்படியே பார்த்துட்ருக்காங்க. இனிமே அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா நான் வேணா போயிட்டு அந்த துணி எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டு வரட்டாப்பா அப்படின்னு குழலி சொல்கிறாங்க. இங்கே பாரு குழலி, நீ பிரச்சனை எப்பவுமே பெருசாக்கணும்னு நீ நினைக்கிற, அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது, அமைதியாக இரு சரியா. இங்கே பாரு சரவணா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துரு சரியா அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அப்படியே செய்கிறேன்ப்பா, நான் இங்கே இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன், அவ சவகாசமே எனக்கு வேண்டாம்ப்பா. அப்பா அவள் என்னை எந்த அளவுக்கு ஏமாத்திருக்கா தெரியுமா, ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன்ப்பா, இப்போதான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், இப்படியே விட்டால் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துருவேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. டேய் எதுக்குடா இப்படி பேசிட்டு இருக்க, உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துருவியா, வேணாண்டா, அவள் வேண்டாம், அவளை சுத்தமாக தலை முழுகிட்டு உனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்டா, உனக்கும் சந்தோஷம் இருக்கு, இவளால உன்னோட வாழ்க்கை முடியாதுடா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா, இப்போதைக்கு இதை பற்றிலாம் எதுவுமே பேச வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இரு சரியா, நான் போறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் உள்ள போறாரு. ரொம்ப வருத்தப்படுறாரு. அவ கூட வாழ்ந்து எவ்வளோ சந்தோஷமா நான் இருந்தேன், ஆனா அவ எல்லாத்துக்கும் எனக்கு துரோகம் பண்ணிட்டா.
என் வாழ்க்கையை அழிச்சிட்டா, இனிமேல் இவளோட ஒரு ட்ரெஸ்ஸு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் அப்படியே எடுக்கிறாரு. எடுத்துட்டு எல்லாத்தையுமே அப்படியே பேக் பண்ணுறாரு. அப்போ எல்லா விஷயத்தையும் அப்படி நினச்சி பார்க்குறாரு. தங்கமயில் பேசுனது பழகுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. நம்பிக்கை துரோகி அவள், நம்பிக்கை துரோகி, ஒரு புருஷனுக்கே அவள் உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாரு. எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து பேக் பண்ணுறாரு. பேக் பண்ணிட்டு வைக்கிறாரு. அங்கேருந்து சாப்பாடு வருது. வந்த உடனே டேய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டியா, இங்கே பாரு மீனா ராஜி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட கூப்பிடுறாங்க. எல்லாருமே அங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அம்மா இங்கே பாரு, எல்லாரும் சாப்பாட்டில் கை வைக்கிறாங்க, ஆனால் யாருமே சாப்பிட மாட்டாங்க. நீ சாப்பிட்டா மட்டும் தான் சாப்பிடுவாங்க. நீ ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, உடம்பே சரியில்லை, நீ உன் உடம்ப பார்த்துக்கவே மாட்டியா? நீ நல்லா இருந்தாதாம்மா இந்த குடும்பமே நல்லா இருக்கும். உன்னை நம்பி எத்தனை ஜீவன் இருக்கும், நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க? குடும்பம்னு இருந்தால் நிறைய பிரச்சனை வரும் போகும், அதுக்காக நீ சாப்பிடாம இருப்பியா? இங்கே பாருமா, நீ இனிமேல் சாப்பிட்டாகணும், கரெக்டான டைம் சாப்பிடணும், புரியுதா? சாப்பிடு அப்படின்னு குழலி சொல்கிறாங்க. அதே மாதிரி கோமதி சாப்பிட்றாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டீங்களா? ஓகேவா? இனிமே இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருங்க, பெருசாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குழலி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பாண்டியனும் சொல்கிறாரு, ஆமாம்மா நான் ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டேன், இனிமேல் தங்கமயில் வீட்டுக்குள்ளே வர வழியே கிடையாது, நாங்களும் ஒத்துக்கவே மாட்டோம், அப்படியே விட்டுறலாம் அந்த பிரச்சனையை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே சந்தோஷப்படுறாங்க. மீனா ராஜி மட்டும் யோசிக்கிறாங்க. ஆனால் தங்கமயில் அக்கா ரொம்ப பாவம் தான் போல இருக்கு, அவங்க மாமாவை ரொம்ப நினச்சிருக்காங்க மனசில், ஆனால் எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாக மீனா யோசிக்கிறாங்க. அங்கே வந்து அப்படியே சமையல் ரூம் பக்கம் போகிறாங்க. அவங்க வந்து சமையல் பண்ணிகிட்டே இருக்காங்க. கோமதி, அத்தை உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. போதும்டி போதும், என்ன ஹெல்ப் பண்ண போகிற? ஆமாம் நீ என்ன தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அத்தை நான் என்ன சொன்னேன், நாளாக ஒன்றும் சொல்லலை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லையே, எங்களுக்கெல்லாம் அவள் வேணான்னு தோணா கூட நீ போவியா அவள் வீட்டுக்கு? அவள் வீட்டுக்கு போனல்ல, அதனால் நாங்கள் இப்போ ட்ரெஸ் எல்லாம் கொடுக்க போகிறோம், நாங்கள் இதெல்லாம் பண்ண போகிறோம், எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அத்தை நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் இந்த குடும்பத்தை விட உனக்கு அவ தானே பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாருடி, இங்கே எல்லா பிரச்சனையும் நடக்கும், எல்லாமே உனக்கு தெரியும், ஆனால் ஒரு மூச்சு கூட அவகிட்ட விடக்கூடாது, அவளுக்கு ஃபோன் பண்ணி எதுவுமே நீ சொல்லக்கூடாது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இல்லை அத்தை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். என்ன ராஜி நீயும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். சரி சுடு தண்ணி போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக டென்ஷனாக போகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வேலை பார்த்து வச்சிருக்காளுங்க, அந்த தங்கமயிலை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு மொத்த குடும்பத்தையும் கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டா அவ. ஐயோ கடவுளே, நினச்சாலே அப்படியே கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாகவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் பார்க்குறாரு, என்ன கோமதி இன்னும் கூட நீ டென்ஷனாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதை ஏங்க கேட்குறீங்க, இந்த மீனா இருக்கால்ல, அவளை நினச்சா எனக்கு கோவமாக வருது, அவ தாங்க எல்லாமே இப்படி பண்ணியிருக்கா, மறைச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ, அந்த பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மீனா இப்படி பண்ணியிருக்காங்க. ஆனால் நீ இதையே பெருசாக பேசிகிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே கடைக்கு போகிறாரு. போகும்போது அப்படியே ரொம்ப வருத்தப்படுறாரு.
இப்படி ஒரு விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருக்காரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. ராஜி கதிர் ரெண்டு பேருமே ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து கதிர் வராரு. ராஜி, நான் இன்னைக்கு ஒரு நாள் நான் அண்ணன் கூட போய் மேலே தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ தனியாக இருப்பியா அப்படின்னு கேட்குறாரு. ஏன், என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூஞ்சி திருப்புறாங்க. ஏய் ஏய் நீ இப்போ என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாரு. ஆ ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, நீ ஒரு மாதிரி மூஞ்சி திருப்புனா மாதிரி இருந்தது. இங்கே பாரு ராஜி, அண்ணன் பாவம் மனசு உடஞ்சிருக்கு, ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. இப்போ நான் அண்ணன் கூட இருந்தால் தான் நல்லா இருக்கும், அதனால நான் மாடிக்கு போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஏய் ராஜி, நான் என்னதான் நினச்சிட்டு இருக்கேன் நீ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. கதிர் அப்படியே பார்க்குறாரு. Thanks கதிர், உங்ககிட்ட நான் thanks சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன், எதுக்கு? இல்லை நிறைய பிரச்சனை வந்தது, நீ என்னை காப்பாற்றினல்ல அத்தைக்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு புருஷனா அதுக்கு தானே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ராஜி மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. சரி ராஜி அதை விடு, நான் மேலே போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி போங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஆமாம் நான் இல்லைன்னு உனக்கு வருத்தமாக இருக்காதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் இருந்தால் மட்டும் என்ன ஆகிட போகுது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே கதிர் அப்படியே ஷாக் ஆகிட்டு கையில் இருந்த அந்த ட்ரெஸ் அந்த இது எல்லாத்தையும் தூக்கி அப்படி கீழே போடுறாரு. தலகாணி எல்லாத்தையுமே கீழே போடுறாரு. என்ன ராஜி இப்படி பேசுகிற? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க நீங்கள் போங்க மாடிக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து கதிர் சிரிச்சிட்டே மாடிக்கு வர்றாரு. என்ன இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே வரும்போது எல்லாருமே அங்கே இருக்காங்க. சரவணன், செந்தில் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஆ வாடா வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பழனி எல்லாருமே இருக்காங்க. இல்லை உங்கள் கூட தூங்கலான்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பரா சூப்பர், நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு இங்கே தான் படுக்க போகிறோம். இந்த மாதிரி படுத்து எவ்வளோ நாள் ஆச்சு இல்லை, சந்தோஷமாக இருக்குது, அப்பா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. அண்ணன் மன கஷ்டத்தில் இருக்குது, உனக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. ஐயோ நான் அதுக்காக சொல்லலடா, நம்மெல்லாம் சேர்ந்து இருக்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. உனக்கு ஒன்று தெரியுமா, நான் மீனா கிட்ட போய் சொன்னேன் இன்னைக்கு குவார்டர்ஸ் போக வேணாம், நான் அண்ணன் கூட இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஓகேன்னு சொல்லிட்டா. ஆமாம் அன்னைக்கு எப்பவுமே இங்கே இருக்கணும்னு தான் ஆசை, பின்ன ஓகேன்னு சொல்லாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இனிமேல் இங்கேயே இருந்துடனே, நீ அங்கே போகாதண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. டேய் அதெல்லாம் நீ பேசக்கூடாது, இன்னைக்கு எனக்கு மனசு சரியில்லை, அண்ணனோட சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினச்சேன், அதனால இருக்கேன். எப்பவுமே நான் இங்கே இருக்க மாட்டேன். அவங்க அப்பா இருக்கார்ல வில்லன், அவர் கூடலாம் என்னால் வாழ முடியாது. அவர் எப்போ பார்த்தாலும் என்னை தேள் கொட்டுற மாதிரி கூட்டிகிட்டே இருப்பார், அவர் ஒன்றும் நல்லவரே கிடையாது அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. அண்ணா நீ ஏன்னா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பேசிகிட்டு இருக்காரு. சரவணன் அமைதியாக இருக்காரு, சாஃப்டாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. இங்கே பாரு சரவணா, நீ நடந்ததையே நினச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. நினைக்காம எப்படி இருக்க முடியும்? அவ என்ன நல்லவளா? அவ நல்லவ மாதிரி எப்படிலாம் வேஷம் போட்டா, அப்பா பாப்பா பாப்பா எப்போ பார்த்தாலும் மாமா மாமா மாமான்னா கடைசியில் எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. சரவணா புரிஞ்சுக்கோ, நல்லா தெரிஞ்சுக்கோ, விடு, அதையே நீ யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? அதை மறக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தேடு அப்படின்னு பழனி சொல்கிறாரு. மாமா நான் மறக்கணும்னு நினச்சா கூட என்னால் முடியல மாமா, நான் கடைக்கு போகிறேன், கடையில் வேலை செய்கிறேன், அதே ஞாபகம் தான் வந்துகிட்டே இருக்குது.
அவள் ஞாபகம் வந்தாலே உடனே கோவம் வருது, அப்படியே டென்ஷனாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு சரவணன். அண்ணா விடுண்ணா, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நல்லா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் எப்போ யாருக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் பிரச்சனை வந்தால் அதையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது, அதை விட்டுட்டு அதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் நாம தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாரு சரவணன். சரிடா, நான் மறக்க முயற்சி பண்ணுறேன், இனிமே அவள் ஞாபகம் வந்தாலே வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி விடுங்க விடுங்க, அதையே பேசிகிட்டு இருக்காதீங்க. நம்மளாம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், இன்றைக்கி நம்மளாம் ரொம்ப ஒன்றா இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம். சரி எல்லாருமே சேர்ந்து நாம் வந்து அப்படின்னு பழனி சொல்கிறாரு. என்ன வந்து போயிட்டு இல்லை குடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஓ அண்ணன் இப்போ மன கஷ்டத்தில் இருக்குது, அதனால் இந்த வேலை பார்க்கலான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இல்லைப்பா அதுக்காக இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் தானே, நாம் என்ன டெய்லி குடிக்கிறோமா என்ன, நம்ம என்ன குடிக்காரங்களா என்ன, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னைக்காச்சும் ஒன்றா சேர்ந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. ஆமாம் அதெல்லாம் போய் இப்போ எப்படி வாங்க முடியும் அப்படின்னு கதிர் கேட்குறாரு. என்னப்பா இப்படி பேசிட்ட நீ, நான் தான் இருக்கேன்ல, நானே போய் எல்லாமே வாங்கிட்டு வந்து பக்காவாக வச்சுருக்கேன், ஆனால் மேலே மட்டும் யாருமே வந்துடக்கூடாது, நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த வேலையை பார்க்கலாம். அப்படியா மாமா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. செந்திலும் சொல்கிறாரு. சரி சரி நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டு பழனி எடுத்துகிட்டு வராரு. 4 பேருமே சேர்ந்து நல்லா குடிக்கிறாங்க. குடிச்சிட்டே அப்படியே சரண் ரொம்ப வருத்தமாக பேசுகிறாரு. ஐயோ கடவுளே, என்னால் தாங்க முடியலையே, அவளுக்கு அவளோட துணியெல்லாம் கொண்டு போய் வீட்டு வாசலில் போட்டு வந்துடணும், அவள் இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது, அவள் என் வாழ்க்கையிலேயே வரக்கூடாது மாமா, அவள் எனக்கு வேணாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. மாப்பிள்ள நீ சொல்கிறதுலாம் கரெக்டு தான் மாப்பிள்ள, அதே மாதிரி அவள் வேண்டாம், விட்டுரு விட்டுரு விட்டுரு, நீ ஃபீல் பண்ணாத, நீ இதை இதை இது உள்ளே போனாலே எல்லாமே வெளியே போயிடும், நீ கவலையே படாத அப்படின்னு பழனி சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து குடிச்சிட்டே இருக்காங்க. ராஜி மட்டும் அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க, ஏதோ தப்பாக இருக்கே, சரி எல்லாருமே வந்து உண்மையாகவே போய் தூங்குறாங்களா இல்லை வேற ஏதாவது பண்ணுறாங்களா, போய் நைஸாக எட்டி பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி யோசிக்கிறாங்க. அப்படியே போகிறாங்க. போயிட்டு அந்த ஸ்டெப்ஸில் நின்று அப்படியே பார்க்குறாங்க. எல்லாருமே நல்லா குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு ஆமாம் ஆமாம் என் மனசில் கூட பெரிய கவலை இருக்குது அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. என்னப்பா கவலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, ராஜி பாவம் தனியாக கீழே இருக்கா, நான் விட்டுட்டு மேலே வந்துட்டேன், பாவம் அவள் தூங்க மாட்டா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. என்னப்பா நீ இல்லாமல் தூங்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு பழனி கேட்குறாரு. அதுக்காக சொல்லலை, அவள் ஒரு பயந்தாங்கோலி, அவள் ரொம்ப பயப்படுவா, அவள் யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குன்னு தூங்காமலேயே முழிச்சிட்ருப்பா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அட பாவி, என்னை பற்றி எப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, நானே வந்து போலீஸ் ஆகணும்னு நினச்சிட்ருக்கேன், ஆனால் கடைசியில் என்னையே பயந்தாங்கோலின்னு சொல்கிறல்ல, உனக்கு நீ கீழே வா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி கீழே போகிறாங்க. போயிட்டு மீனாவும் அப்படியே பார்க்குறாங்க. என்ன ராஜி என்ன மேலேருந்து வர நீ அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து குடிச்சிட்ருக்காங்க, நான் வந்து சும்மா பார்க்கலான்னு போனேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அப்படியா, என் வீட்டுக்காரன் குடிக்கிறாரா அப்படின்னு மீனா கேட்குறாங்க.
குடிக்கிறாராவா? உங்கள் வீட்டுக்காரர் தான் நிறைய குடிச்சிட்டு உளறிட்டே இருக்காரு. என்ன என்ன உளறாரு? வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்கலாமா அப்படின்னு ராஜி மீனா ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்போ செந்தில் சொல்கிறாரு, உங்களுக்கெல்லாம் ஒன்று தெரியுமா, என் மனசுலேயும் ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா கஷ்டம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, என் பொண்டாட்டி இருக்கால, என் பொண்டாட்டி அவளுக்கு அம்மா வீட்டை விட எங்கள் அம்மா வீடு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடை அப்படியே அவள் சொர்க்கம் மாதிரி நினைக்கிறா. அவளுக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, அவ்வளோ பிடிக்கும். அந்த வீட்டில் ஒரு சோறு போட மாட்றா, ஒரு ஒரு தோசை சுட மாட்றா, இட்லி சுட மாட்றா, ஒரு ஒரு காஃபி கூட கொடுக்க மாட்றா. கேட்டால் போய் பால் வாங்கினு வா, மாவு வாங்கினு வான்னு சொல்லிட்டு என்ன போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுல்ல. அம்மா நம்மளெல்லாம் ஒரு வேலை வாங்கியிருப்பாங்களா? ஒரு வேலை கூட வாங்க மாட்டாங்க. எல்லாமே செய்வாங்க, கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. எப்போவுமே நான்வெஜ்ஜு, மீன் வறுக்கிறது, மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாமே சாப்பிட்டு நல்லா இருந்த இந்த நாக்கு அந்த கோட்ரஸ் போனவுடனே சுத்தமாக செத்து போச்சு. ஒன்றுமே கிடையாது. தோசை கூட சரியாக திருப்ப மாட்றா, ஒன்றுமே தெரியலன்னு சொல்கிறா. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க, என் சாப்பாட்டை திறந்தா ஐயோ கடவுளே இன்னைக்கு இந்த விஷத்தை சாப்பிடணுமான்னு தோணும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. அக்கா எப்படி பேசுகிறாரு பாருக்கா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. பேசட்டும் பேசட்டும், அந்த மனுஷன் அப்படி தான் பேசுவார், வரட்டும் அவரை வச்சுக்கிறேன், நான் தான் இங்கே இருக்கேன்னு சொன்னேன்ல, குவார்ட்டர்ஸ் போகலாம் குவார்ட்டர்ஸ் போகலாம், தனியாக இருக்கலாம், அப்போ தான் நிம்மதின்னு சொன்னார். இப்போது சாப்பாடு இல்லைல்ல, கஷ்டப்படுறீங்கல்ல, அனுபவிக்கட்டும் ராஜி, இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அக்கா இவங்க பேசுறதுல காமெடியாக இருக்குக்கா, கொஞ்ச நேரம் நம்ம கேட்கலாமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஏய் ராஜி என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா இருங்கக்கா, நமக்கு கீழே படா தூக்கமாக வராது, ஒன்றும் வராது, இவங்க பேசுறதுல நல்லதாக்கா இருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. பழனி சொல்கிறாரு, என் மனசுலேயே ஒரு கவலை இருக்குது, எவ்வளோ பெரிய கவலை தெரியுமா, இந்த சுகன்யா இருக்கால, அவளை கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம். அவள் என்னை போட்டு எப்படி டார்ச்சர் பண்ணுறா தெரியுமா, கடைக்கு போனால் அங்கே போன்றா, இங்கே போன்றா, இதை பண்ணுன்றா, அதை பண்ணுன்றா, என்னை ஒரு தொழிலாளி மாதிரி வச்சுட்டா ஒரு முதலாளி மாதிரி என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கா. எப்படி உங்கள் அப்பா என்ன பண்ணாரோ அதை விட இவ 4 மடங்கு கொடுமை அதிகமாக என்னை படுத்திட்டு இருக்கா. உங்கள் அப்பாவாவது பரவாயில்ல, கொஞ்சம் பாவம் பார்ப்பாரு, ஆனால் இவ பாவமே பார்க்க மாட்றா, நாள் ஃபுல்லாக என்னை வேலை செய்ய விடுறா. இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டனே கடவுளே, உங்கள் அப்பா கிட்ட இருந்து நான் தப்பிச்சேன், கடைசியில் இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு நான் படுற கஷ்டம் யார்கிட்ட போய் சொல்கிறது? எங்கேயுமே சொல்ல முடியாது. அவங்கவுங்க மனசில் ஒரு ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யுது, இதெல்லாம் எப்போ சரியாகும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே சிரிச்சுட்டு அக்கா வாக்கா போகலாம் கீழே அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. என்னக்கா இவங்க மனசில் இவ்வளோ கவலை இருக்கே? ஆமாம் ராஜி, எல்லாரும் அப்படி தான். சரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ரூமில் தூங்கலாமா அப்படின்னு ராஜி மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நல்லா தான் இருக்குல்ல அவங்க பேசுறது எல்லாம் அப்படின்னு ராஜி கேட்குறாங்க.
ஆமாக்கா ஆமாம், நல்லா டைம் பாஸ் ஆச்சு, சரி தூங்குங்க, டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து தூங்குறாங்க. பழனி வீட்டுக்கு போறாரு. போன உடனே அங்கே அவங்க அம்மா இருக்காங்க, எல்லாருமே அவங்க அண்ணிங்க எல்லாருமே இருக்காங்க. வாடா பழனி வா, அங்கே போய் தூங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, இன்னைக்கு மனசு சரியில்லை, அதனால சரவணனுக்கு கதிர் செந்தில் எல்லாருமே மாடியில் தூங்குனாங்க, நானும் போய் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா சரி, இப்போ பரவாயில்லையா, அங்கே பிரச்சனை எப்படிப்பா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் என்னம்மா எப்பவும் போல தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு பழனி சொல்றாரு. என்னடா இது இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கா அவ நகையை போட்ட நகை கூட கவரிங்னு சொல்றாங்க, அவ என்ன இவ்வளோ பொய் சொல்றா, எனக்கு என்னவோ ஒரு சந்தேகமா இருக்கு, அவளோட பேர் உண்மையிலேயே தங்கமயிலா இல்லை அது கூட பொய்யா, அவங்க அம்மா அப்பான்னு ரெண்டு பேர் கூட சுத்துறாங்களா, அது உண்மையிலேயே அம்மாவா அப்பாவா, எல்லாமே சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. இருக்கும் இருக்கும், எல்லாமே பொய்யா கூட இருக்கும், இன்னும் எவ்வளோ பொய் வச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மாவும் சொல்றாங்க, குமாரோட அம்மாவும் சொல்றாங்க. சரியான பித்தலாட்டக்காரியா இருக்கா, ஏமாத்துக்காரியா இருக்கா, அட கடவுளே, இந்த குடும்பத்தில் தானே வந்து வாழ்ந்தா அவ, இனிமே வாழணுன்ற எண்ணமே அவளுக்கு வராது. இங்க பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் இந்த வீட்டில் இருக்கோம் யாருமே அந்த தங்கமயில வீட்டுக்குள்ள விடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அவரே ஒரு முடிவு எடுத்துட்டாரு. என்ன முடிவு எடுத்தாரு? இனிமே தங்கமயில் இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது, அப்படியே கழட்டி விட்டுறணும், அந்த இருக்கிற ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி சரவணனை கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுக்க சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. மாப்பிள்ளை நல்ல முடிவு தான் எடுத்திருக்காரு. பின்ன இவளெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டோன்னு வச்சுக்கோ, வீடே ஒன்றும் இல்லாமல் போயிடும். இவ கூட இருந்தே அப்படியே குழி பறிப்பாங்களே அந்த மாதிரி ஒரு ஆளா இருக்கா போல இருக்கே. கண்டிப்பா இனிமே சரவணனோட சேர்ந்து அந்த தங்கமயில வாழ வச்சிடவே கூடாது, அது நல்லதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பழனியோட அம்மா சொல்றாங்க. ஆமா ஆமா, நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த முடிவை தான் அங்க எடுத்திருக்காங்க, அதனால சரவணன் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்க போறான் அப்படின்னு பழனி சொல்றாரு. சரி பழனி, நீ ஏதாவது டிஃபன் காஃபி ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் காஃபி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள சுகன்யா வராங்க. என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கடைக்கு இன்னைக்கு வரீங்களா இல்லை இன்னைக்கு லீவா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் நான் கடைக்கெல்லாம் வரேன், நீ எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்க, நான் வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. போகும்போது சுகன்யா சொல்றாங்க, இங்க பாருங்க, இந்த பொருள் அந்த பொருள் நிறைய பொருள் இல்லை, எல்லாமே வரணும், வந்தால் தானே நம்ம அதை சேல்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், அவங்க அனுப்பலைன்னா நானே நேரில் போய் எடுத்துகிட்டு வரேன், நீ சும்மா கத்திகிட்டே இருக்காத, ஒரு விஷயத்த சொன்னால் கூட ஒரு அன்பாக சொல்லு சரியா, எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன் ஒரு மாதிரி வெறுப்பு வந்துடும் உன்னை பார்த்தாலே. ஏன்னா நாள் ஃபுல்லாக நான் உன் கூட கடையில் இருக்கேன், நீ பண்ணுற டார்ச்சரில் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாயிடும், புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க என்னை பார்த்தா உங்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும், ஏன்னா ஒரு பாசமாகவே என் கூட இருக்கீங்க, என்னை பார்த்தாலே உங்களுக்கு வெறுப்பாக தாங்க இருக்கும் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. இங்கே பாரு சுகன்யா, நான் ரொம்ப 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 நல்லவன், ரொம்ப ரொம்ப நல்லவன், ஆனால் என்ன நீ ரொம்ப கோவப்படுத்தாத அப்படின்னு பழனி சொல்கிறாரு. நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை, நீங்கள் வாங்க வந்து வியாபாரத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வியாபாரம்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஆளுங்கெல்லாம் வராங்க, வந்து ஒவ்வொரு பொருளாக வாங்கிட்டே இருக்காங்க. வாங்கும்போது கேட்குறாங்க, ஆமாம் என்ன இது சரணோட பொண்டாட்டி ஏதோ ஏதோ ஏமாத்திட்டாலாம், என்னென்னவோ கோர்ட்டு கேஸு ஜெயிலு என்னென்னவோ சொல்கிறாங்க அப்படின்னு வந்தவங்கலாம் கேட்குறாங்க.
ஆமாங்க, அங்கே ஒரே பிரச்சனை தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே சரியாயிடும் சரிங்களா? நீங்கள் வந்துட்டு மளிகை சாமான் வாங்கிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு பழனி சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசுகிறீங்க? மூஞ்சில அடித்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் நம்மளோட கஸ்டமர். அவங்க ஏதாவது நம்ம கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்லணும். அப்போ தான் நாளைக்கு நம்ம கடைக்கு வருவாங்க, இல்லைனா வேறு கடைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பழனிக்கு கோவமாக வருது. பேசாத, நீ பேசவே பேசாத, பேசினா உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது. கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாதா? அவங்க வந்து ஒவ்வொருத்தங்களா கேள்வி கேட்டுகிட்டே இருந்தால் நீ பதில் சொல்லிகிட்டே இருப்பியா? இப்படி தான் மூஞ்சால் அடித்த மாதிரி பேசணும், அப்போ தான் உங்கள் வாயை திறக்காம அமைதியாக போவாங்க அப்படின்னு பழனி சொல்கிறாரு. என்னவோ போங்க, உங்ககிட்ட நான் பேசல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா எப்பவும் போல வியாபாரம் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படி பார்க்குறாரு. எல்லாரும் ஒரு ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்களே, இந்த பிரச்சனைலாம் எப்போ சரியாகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்ப வருத்தமாக இருக்காரு. பாண்டியன் கடையில் இருக்காரு. அங்கே கூட வந்துட்டு சரவணனும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. கதிர் ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாமே பண்ணுறாங்க. இங்கே பாருண்ணா, டெலிவரி நிறைய இருக்குது, நான் போய் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன், நீ கடைக்கு கூட இரு அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு டெலிவரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் போகிறாரு. டேய் அந்த இடத்துல கொடுக்கணும் அங்கே கொடுக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு.